Hello friends, this is Chandras. மகளிருக்காக சுயதொழில் வேலை வாய்ப்பு உருவாக்கி தரணும் அப்படின்ற நோக்கத்தோட 50,000 மதிப்புள்ள A to Z basic beautician course, நீங்க பார்லர் வைக்கக்கூடிய அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். ஃபீஸ் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒன்லி 3000 மட்டும் தான். அதுவும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புக் பண்ற 50 மெம்பர்ஸ்க்கு வேல்யூவான சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், மார்க் ஷீட்டும் உங்களுக்கு இதுலயே ஃப்ரீயா கிடைக்கும். உங்களால 50,000, 1 லட்சம் கொடுத்து கோர்ஸ் கத்துக்க முடியலையா? வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். ஐப்ரோ, செல்ஃப் ஐப்ரோ, ஃபேஷியல், கீரை facial, herbal bleach, pressure point, புதினா facial, waxing, manicure, pedicure, hot oil massage, henna conditioner, hair dye, hair ironing, eyebrow mapping, lip mapping, hair style 10 model, saree model 10, mehndi, makeup, saree box folding, hair ironing, hair crimping, hair curling, aroma oil preparation, aroma facial gel preparation. நீங்க ஃபேஷியல் ஜெல் ப்ரிப்பரேஷன் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஜெல் எல்லாம் சேல் பண்ணலாம். ஜெல் எல்லாம் ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நீங்க சேல் பண்ணி அது ஒரு இன்கம் நிறைய பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம aroma facial, infra red lamp hair treatment, நிறைய கோர்சஸ் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். வெளியூர்ல இருந்து வர பெண்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 10 to 15 days course நாங்க வந்து கண்டக்ட் பண்றோம். நம்ம ஈரோடு PS park, Tiruppur old bus stand, Bhavani Kumarapalayam, இந்த மாதிரி மூணு இடத்துல இந்த கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you so much.